தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையத்தினுடைய S I R, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நான் தமிழ்நாட்டிலே இல்ல, வெளிநாட்டுல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேன், வெளி மாவட்டத்துல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், நாங்களாம் என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், voters dot E C I dot government dot in அப்படிங்கிற இணையதளத்துல நம்ம இந்த எனிமரேஷன் ஃபார்ம்ஸை நீங்க ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அது எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode பை வெங்கட்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
முதல்ல நீங்க voters dot E C I dot government dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்கு போகணும். அந்த இணையதளத்தை நீங்க பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறீங்க அப்படின்னா டாப் ரைட் கார்னர்ல சர்வீசஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். இதுவே நீங்க மொபைல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே போனீங்கன்னா இந்த சர்வீசஸ் அப்படிங்கிற செக்ஷன் வரும். அதுல special intensive revision two thousand twenty six அப்படின்னு போட்டிருக்கும். அதுக்கு கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போகணும். அப்படி நீங்க உள்ள போனீங்கன்னா லாகின் பண்ண வேண்டிய தேவை ஏற்படும். அதாவது உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது இமெயில் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது எபிக் நம்பர், இந்த மூணுல ஏதாவது ஒரு நம்பரை கொடுத்து ஓடிபியை நீங்க சப்மிட் பண்ணணும். மொபைல் நம்பர் இமெயில் கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கும் இமெயிலுக்கும் உங்களுடைய ஓடிபி வந்து சேரும். நீங்க அந்த எபிக் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாக்காளர் அடையாள அட்டையோட இணைஞ்சிருக்கிற அந்த மொபைல் எண்ணுக்கு அந்த ஓடிபி வந்து சேரும். கீழவே ஒரு செக்யூரிட்டி கோடும் இருக்கும். அதையும் நீங்க டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக உங்க மொபைலுக்கோ இல்ல மெயிலுக்கோ ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபியை நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்க அடுத்த பேஜுக்கு போவீங்க. அந்த பேஜ்ல நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்க தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா அடுத்ததாக உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணை நீங்க அந்த இடத்துல குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்க டீடைல்ஸ் ஃபுல்லா அந்த ஸ்கிரீன்ல வரும். என்னென்ன டீடைல்ஸ் வரும் கேட்டா உங்களுடைய பெயர் வரும், உங்களுடைய எபிக் நம்பர் வரும், நீங்க எந்த தொகுதி அப்படின்னு வரும், உங்களுக்கு வாக்கு எந்த பூத்துல எந்த பாகத்துல இருக்கு அப்படிங்கிற அந்த நம்பரும் அந்த வாக்குச்சாவடியினுடைய அட்ரஸும் இருக்கும். அது போக சீரியல் நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த பாகத்தினுடைய சீரியல் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த நம்பர் இருக்கும். அது போக எந்த மாநிலம் எந்த மாவட்டம் அப்படிங்கிற தகவல் எல்லாம் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே ஒரு அலர்ட்டை கொடுத்திருப்பாங்க தேர்தல் ஆணையம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில என்ன பேர் இருக்கோ அந்த பேரும் உங்களுடைய ஆதார் அட்டையில இருக்கிற பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது ஆதார்ல வெங்கடேஷ் ஆர் எஸ் அப்படின்னு இருக்குன்னா வாக்காளர் அடையாள அட்டையிலையும் வெங்கடேஷ் ஆர் எஸ்ன்னு இருக்கணும். ஆர் எஸ் வெங்கடேஷ்னு இருந்துச்சுன்னா அதுல சில சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அந்த இடத்துல எச்சரிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அப்படி மிஸ்மேட்ச் ஆக இருந்துச்சு அப்படின்னா நீங்க உடனடியாக உங்களுடைய பூத் லெவல் ஆபீசரை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கீழே அந்த பூத் லெவல் ஆபீசருடைய பெயர் மற்றும் அவருடைய மொபைல் நம்பரையும் அந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அவரை தொடர்பு கொண்டு ஃபர்தரா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா திரும்பவும் உங்களுடைய மொபைல் நம்பரை கேட்பாங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்க சப்மிட் பண்ணணும். ஆனால் கீழே ஒரு அலர்ட்டை இந்த இடத்துலயும் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணோட உங்களுடைய அபிஷியலான மொபைல் நம்பரை நீங்க இது வரைக்கும் லிங்க் பண்ணாம, அதாவது இணைக்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை நீங்க கண்டினியூ பண்ண முடியாது. நீங்க இணைக்கணும் அப்படின்னா ஃபார்ம் எயிட் மூலமாக திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் எயிட்டுக்கான ஆன்லைன் லிங்கையும் அதே இடத்துல கொடுத்துருக்காங்க. சரி, கடந்த வீடியோக்குள்ள நீங்க ஃபார்ம் எயிட் மூலமாக எந்த கரெக்ஷனையும் இந்த ஒரு மாத காலகட்டத்துல பண்ண முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்ப அவங்களே ஃபார்ம் எயிட் கேட்கறாங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதே சந்தேகம் தான் நமக்கும் வந்துச்சு. தேர்தல் ஆணையம் தரப்புல நம்ம அப்ரோச் பண்ணி கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் எயிட் மூலமாக நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரையிலான இந்த காலகட்டத்துல எந்த விதமான திருத்தமும் மேற்கொள்ள முடியாது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்போ ஃபார்ம் எயிட்ல எந்த விதமான திருத்தத்தையும் இந்த காலகட்டத்துக்குள்ள செய்ய முடியாது அப்படின்னா எதுக்காக அந்த இடத்துல ஃபார்ம் எயிட் மூலமாக உங்களுடைய நம்பரை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை தேர்தல் ஆணையம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா செலக்ட் ஒன் கேட்டகரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மூணு ஆப்ஷன் கொடுத்து அந்த மூணு ஆப்ஷன்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா, முதல் ஆப்ஷன்ல என்னுடைய பேர் இரண்டாயிரத்தி இரண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சா அப்படிங்கிறத அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அந்த ஆப்ஷன் இப்போ நான் அப்ளை பண்ணும்போது வரல, ஏன்னா எனக்கு முப்பத்தெட்டு வயதுக்குள்ளதான் ஆகுது அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல எனக்கு பதினெட்டு வயது ஆகியிருக்காது, அதனால உங்களுடைய பேர் அதுல இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த ஆப்ஷனை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒருவேளை நீங்க முப்பத்தெட்டு வயசை கடந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் ஆன்ல இருக்கும். உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஒருவேளை அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண முடியல அப்படின்னா ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் காட்டும். அதுல என்னுடைய தந்தை, தாய், தாத்தா, பாட்டி இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இடம்பெற்று இருக்கு அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இதுல நீங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சீங்களா? ஆஃப்லைன்ல கொடுக்குற, நேர்ல வீட்டுல வந்து கொடுக்குற அந்த ஃபார்ம்ல உறவினர்கள் அப்படிங்கிற இடத்துல யாரு அப்படின்றத தேர்தல் ஆணையம் குறிப்பிடாம இருந்தாங்க. அதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் நேத்து வீடியோல நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே ஆன்லைன்ல அதை தெளிவுபடுத்தியிருக்காங்க தேர்தல் ஆணையம். உங்களுடைய தந்தை, தாய், தாத்தா, பாட்டி இவங்களுடைய பேர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்கா அப்படிங்கறத மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ண சொல்லி கேட்கறாங்க. அதை இந்த ஆன்லைன் ஃபார்ம்லயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை என் பேரோ என்னுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேரோ ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இல்லை அப்படின்னா நீங்க மூன்றாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். சரி, இப்போ நம்ம ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ண உடனே மேலும் சில டீடைல்ஸை உங்ககிட்ட கேட்பாங்க. என்ன டீடைல்ஸ் கேட்பாங்கன்னா உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்களுடைய டீடைல்ஸ் கேட்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இவங்க எந்த மாநிலத்துல இருந்தாங்க, எந்த தொகுதியில இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த வாக்குச்சாவடியில வாக்கு இருந்துச்சு, அந்த வாக்குச்சாவடியினுடைய எண் என்ன, அவங்களுடைய பாகம் எண் என்ன, அதாவது பாகத்தினுடைய சீரியல் நம்பர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பாகம் எண் வேற, பாகத்தினுடைய சீரியல் நம்பர் வேற, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கடைசியாக அவங்க உங்களுக்கு என்ன உறவு வேணும் அப்படிங்கிற அந்த தகவலையும் கேட்பாங்க, அதையும் நீங்க செலக்ட் பண்ணணும். அதெல்லாம் சரி, அந்த டீடைல்ஸ் எல்லாம் என்கிட்ட இல்லையே, அப்போ எந்த வாக்குச்சாவடியில ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். உண்மைதான், கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுக்கு திரும்பவும் நீங்க voters dot E C I dot government dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட் குள்ள போனீங்கன்னா சர்வீசஸ் அப்படிங்கிற அந்த செக்ஷன்ல இப்போ ஃபில் the enumeration form அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுல, அந்த ஆப்ஷனுக்கு கீழே search your name in last S I R அப்படின்னு இன்னொரு ஆப்ஷனை கொடுத்துருப்பாங்க.
அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்க உள்ள போகணும். அதுல சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க செலக்ட் பண்றீங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இதுல யாராவது ஒருத்தனுடைய பெயரை நீங்க தேடி கண்டுபிடிக்க போறீங்க. அதுக்கு என்னென்ன டீடைல்ஸ் கேட்பாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல எந்த மாவட்டத்துல எந்த தொகுதியில இருந்தாங்க அப்படிங்கிறது கேட்பாங்க. அதன் பிறகு அவங்களுடைய பெயரை டைப் பண்ண சொல்லுவாங்க. அவங்களுடைய பெயரை டைப் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல எல்லாருடைய பெயரும் தமிழ்ல இருந்துச்சு, இப்போ இங்கிலீஷ்ல வந்துருச்சு. நம்மளும் இங்கிலீஷை தான் அதிகமாக பயன்படுத்துறோம். அதனால நம்ம இந்த ஃபீல்டுல போய் இங்கிலீஷ்லயே டைப் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக பெயர் தமிழ்ல மாறிடும். அப்படி டிரான்ஸ்லேட் ஆகும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க சரியான ஸ்பெல்லிங்கை தான் அடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. அப்படி சரியான ஸ்பெல்லிங் அடிச்சுமே உங்களுடைய ரிசல்ட்ஸ் வரல, நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட்ஸ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க அப்ப கொடுத்த பேருக்கும் இப்ப கொடுத்த பேருக்கும் மிஸ்மேட்ச் இருக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ராமகிருஷ்ணன் ஒரு பேர் எடுத்துக்கிட்டோம்னா, அப்ப ராமகிருஷ்ணன் இக்கு போட்டு நீங்க பேர் எழுதிருப்பீங்க. இப்ப வெறும் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இக்கு இல்லாம எழுதிருப்பீங்க. அப்போ அந்த இக்கு மிஸ் ஆனதுனாலதான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வரல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா எனக்கு அப்ப இருந்த ஸ்பெல்லிங் தெரியலையே, ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரிக்கும் இருக்கு. ராமகிருஷ்ணன் அப்படின்னு முழு பேரை நீங்க டைப் பண்ணாம ராம அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்க. ராமசாமி, ராமகிருஷ்ணன் அப்படின்னு அந்த ராம அப்படிங்கிற அந்த எழுத்துல தொடங்குற என்னென்ன பெயர்கள் இருக்கோ எல்லா பேரும் லிஸ்ட் ஆகும். அதுல நீங்க தேடுற உங்களுடைய தந்தையினுடைய பேர், அவருடைய தந்தையினுடைய பேரை வச்சு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதன் பிறகு அதுல வியூ டீடைல்ஸ் இருக்கும். அந்த டீடைல்ஸ்குள்ள போனீங்கன்னா இவங்களுடைய பாகம் எண் என்ன, இவங்க வாக்களிச்சா அந்த வாக்குச்சாவடி என்ன, அதனுடைய எண், சீரியல் எண் என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. சோ இப்ப நீங்க யாருடைய பேரை தேடினீங்களோ அவங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சு. அந்த டீடைல்ஸ் எடுத்துட்டு போய் ஃபில் the enumeration form அப்படின்னு நம்ம பாதியில் நிறுத்திட்டு வந்தோம்ல, அந்த இடத்துல போய் நீங்க குறிப்பிடணும். சரி, இப்போ அந்த செலக்ட் த கேட்டகரியில ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருந்தேன், என்னுடைய பேருமே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்போ உங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா அப்படிங்கிற டீடைல்ஸ் தேடணும் இல்லையா, அதே இடத்துல உங்க டீடைல்ஸையும் நீங்க தேடலாம். நீங்க ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுக்கு எந்த இடத்துல வாக்கு இருந்துச்சு, எந்த பூத்துல நீங்க வாக்கு செலுத்துனீங்க அப்படிங்கிற அந்த தகவலை நீங்க இதுல தேடிக்கலாம். அந்த தகவலை எடுத்துட்டு வந்து திரும்பவும் இந்த ஃபில் த எனிமரேஷன் ஃபார்ம்ஸ்ல நீங்க குறிப்பிட்டு அடுத்த ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு தேடி போகலாம். அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த நபர் உங்களுக்கு என்ன உறவு முறை வரும் அப்படிங்கிறதையும் நீங்க செலக்ட் பண்ணணும். அதாவது அப்பாவா அம்மாவா தாத்தாவா பாட்டியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு நீங்க சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கு பிறகு அவங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் ரைட் சைட் காலம்ல ஃபில் ஆகி வந்துரும். லெஃப்ட் சைட் காலம் காலியாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல ஓட்டு இல்லைல்ல, அப்போ அந்த காலம் காலியாக தான் இருக்கும். ஒருவேளை ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு மட்டும் ஃபில் ஆகி இருக்கும், ரைட் சைடு காலியாக இருக்கும். அதாவது உங்களுடைய தகவல்கள் கொடுத்தா மட்டும் போதும், உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டினுடைய தகவல்கள் கொடுக்க தேவையில்லை. அப்படி நீங்க சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நீங்க யாருடைய டீடைல்ஸ் அந்த இடத்துல கொடுத்தீங்களோ அவங்களுடைய பேரை ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல கீழே கொண்டு வந்து காட்டிடுவாங்க. அதன் பிறகு மேலும் சில பேசிக் டீட்டெயில்ஸை கேட்பாங்க. அதுல உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர், ஆதார் எண், ஆதார் எண் கட்டாயம் கிடையாது, பிறந்த தேதியும் கட்டாயம் கிடையாது. உங்களுடைய தந்தை தாயினுடைய பேர் மட்டும் கட்டாயம் அந்த இடத்துல குறிப்பிடணும். அதே மாதிரி கணவன் மனைவி அவங்களுடைய பேரும் அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய ரீசன்டான போட்டோ ஒண்ணு அந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். இரண்டு எம்பி அந்த சைஸுக்கு குறைவாக அந்த போட்டோக்கள் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இங்கே உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்பாங்க. அந்த ஆதார் நம்பரோட இணைஞ்சிருக்கிற உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுக்கணும். இது ஒரு இசைன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். இதை தான் வந்து நிறைய பேர் டவுட்ஸா கேட்டிருந்தாங்க, அந்த இசைன்னா என்ன அப்படின்னு. இசைன்னா என்னன்னா, நீங்க ஆதார்ல ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு கையெழுத்து கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த கையெழுத்தை நீங்க இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணும்போது கொண்டு வந்து இணைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் இதை வாங்குறாங்க அப்படின்னா, நேர்ல வாங்கும்போது அந்த booth level officers அவங்களுடைய பார்வையில நீங்க கையெழுத்து போட்டு தரீங்க. ஆன்லைன்ல உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு வேற யாராவது போட்டு இந்த மாதிரி ஃபார்மை ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாகிடும். அதனால அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய ஆதார் எண் மூலமாக இந்த இ சைனை போட சொல்றாங்க தேர்தல் ஆணையம். அப்படி நீங்க இந்த ஓடிபியை கொடுத்து இ சைனையும் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் சப்மிட் ஆகிடும். நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பிச்சிருந்தாலும் அதோட முடிஞ்சிடாது. அந்த booth level officers அந்த ஃபார்மை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க தான் இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத வீட்டுல வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அப்போ உங்களுடைய குடும்பத்தினர் யாராவது இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும். அவங்க கிட்ட பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கேட்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபார்மை ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்டு விட்டு வரைவு வாக்காளர் பட்டியல்ல அதை இடம்பெற செய்து பப்ளிஷும் பண்ணுவாங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த நடைமுறை எல்லாமே வெளி மாநிலத்திலேயோ இல்ல வெளி மாவட்டத்திலயோ இருக்கவங்களுக்கு பொருந்தும். அப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தொடக்கத்திலேயே ஓவர்சீஸ் ஒன்லி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை தேர்தல் ஆணையம் தரப்புல அந்த வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்க ஒரு தனி நடைமுறையை பின்பற்றணும். அதுல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உங்களுடைய மாவட்டம் என்ன, உங்களுடைய தொகுதி என்ன, உங்களுடைய முதல் பெயர் அதாவது ஃபர்ஸ்ட் நேம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் எண்ணையும் அந்த இடத்துல கொடுக்க சொல்றாங்க. அதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அடுத்த பேஜுக்கு போகல. நம்மளே ட்ரை பண்ணி பார்த்தோம், நம்மளுடைய நேயர்கள் நம்மளுடைய நண்பர்கள் சிலரும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அந்த ஸ்டெப்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகல. மேபி எதுவும் தொழில்நுட்ப கோளாறு இருக்கா அப்படின்னு தெரியல. அது தொடர்பாக நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து விளக்கம் கேட்க முயற்சி பண்ணோம். ஆனால் இப்போ வரைக்கும் சரியான பதில் அங்கிருந்து வரல. அது தொழில்நுட்ப கோளாறா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறத பத்தி தேர்தல் ஆணையம் தரப்புல விளக்கம் கொடுத்தாங்கன்னா நம்ம அடுத்த வீடியோல சொல்லுவோம். இல்ல இந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டுருச்சு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த ஃபார்ம் போகுது அப்படின்னாலும் அதை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறதையும் ஒரு தனி வீடியோவாக நம்ம போடலாம். மேக்சிமம் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் அதே ஃபார்மாக தான் இருக்கும். என்ன அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த பாஸ்போர்ட் மாதிரியான சில எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸை கேட்குறாங்க. அதை கொடுத்துட்டா அந்த ஃபார்மை ஃபில் பண்ற மாதிரியான ஏற்பாடுகள் தான் இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து விளக்கம் கேட்டதுக்கு பிறகு தனி வீடியோவாக உங்களுக்கு நாங்க சொல்றோம். அதாவது நவம்பர் நான்காம் தேதி அவசர அவசரமாக இந்த SIR ப்ராசஸை தேர்தல் ஆணையம் தொடங்குறாங்க. நவம்பர் எட்டாம் தேதிக்கு மேலதான் அந்த ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கான ஆப்ஷனை இணையதளத்துல கொண்டே வராங்க. நாலு நாள் டிலே ஆல்ரெடி. அப்படி வந்த டிலேவிலையுமே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா மக்கள் எப்படிதான் இதுல அப்ளை பண்ணுவாங்க? அரசியல் கட்சிகளும் இதே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு மாசத்துக்குள்ள எப்படிங்க ஆறரை கோடி பேரை நீங்க போய் ரீச் பண்ணுவீங்க? அதுலயும் ஏற்பாடு எல்லாம் சரியாக செஞ்சு பெர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்னதுக்கு பிறகுதானே நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா இது எப்படி சரியாக நடக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தை அவங்க எழுப்புறாங்க. சரி, இப்போ ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக சில நேயர்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். முதல் கேள்வி அன்பீஸ்வரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஒரே அட்ரஸ்ல தான் ஓட்டு இருக்கு. ஆனா ரெண்டு பேருடைய வாக்குச்சாவடியும் வெவ்வேறாக இருக்கு. என்னுடைய மனைவிக்கு வீட்டுல வந்து ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, ஆனா எனக்கு ஃபார்ம் வரல. இப்ப நான் என்ன பண்ணணும்? ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக தான் என்னுடைய பேரை சேர்க்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். உங்களுடைய அட்ரஸ் எங்க இருக்கோ அந்த அட்ரஸுக்கு தான் உங்களுடைய ஃபார்மை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தோம்னா உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரே அட்ரஸ்ல தான் இருக்கு, ஆனால் வாக்குச்சாவடி வெவ்வேறாக இருக்கு. வாக்குச்சாவடி வெவ்வேறாக இருந்துச்சுன்னா அது பிரச்சனையே கிடையாது. உங்க வீட்டுக்கு நிச்சயம் அந்த booth level officers அந்த ஃபார்ம்ஸை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இதுல என்ன பிரச்சனைனா உங்க மனைவியினுடைய பூத்துக்கு வேற ஒரு ஆபீசரை நியமிச்சிருப்பாங்க, உங்களுடைய பூத்துக்கு வேற ஒரு ஆபீசரை நியமிச்சிருப்பாங்க. அதனால உங்க மனைவியினுடைய பூத் ஆபீசர் முதல்ல வந்து ஃபார்மை கொடுத்துறாரு, உங்க பூத் ஆபீசர் இன்னும் வந்து ஃபார்மை கொடுக்கல. அவர் நிச்சயம் உங்க வீட்டுக்கு வந்து ஃபார்மை கொடுப்பாரு. நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தாலே போதும். அதை விட்டுட்டு ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிற நடைமுறைக்கெல்லாம் நீங்க போக வேண்டிய கட்டாயம் கிடையாது. நிறைய இடத்துல இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் மேல ஆச்சு, இன்ன வரைக்கும் எங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாக தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நீங்க வெயிட் பண்ணணும். முத்தராஜாங்கம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல தான் எங்க அப்பா பிறந்தாரு. அவர் பிறந்து பல ஆண்டுகள் ஃபாரின்ல தான் இருந்தாரு. கடந்த ஆண்டு தான் அவரு முதல் ஓட்டையே இந்தியாவில போட்டிருக்காரு. அதனால அவருடைய வாக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்காது. என்னுடைய தாத்தா பாட்டி அவங்களும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அவங்களுடைய பேரும் அதுல இருக்க வாய்ப்பு இல்லை. என்னுடைய அம்மாவினுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்கு, அவங்களுடைய பேரை பயன்படுத்தி நான் இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தாராளமாக உங்க அம்மாவினுடைய இரண்டாயிரத்தி இரண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்து அந்த டீடைல்ஸை நீங்க ஃபார்ம்ல ஃபில் பண்ணி கொடுக்கலாம். உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஜெயராஜா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என் அம்மாவினுடைய ஓட்டர் ஐடியில போட்டோ இல்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. அது ஒரு பிரச்சனையா அந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுல அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பாக இல்லை. போட்டோ இல்லை அப்படின்னா நீங்க ரீசெண்ட் போட்டோவை அதுல ஒட்டி கொடுத்துடலாம். மற்றபடி உங்க அம்மாவினுடைய பேர், எபிக் நம்பர், மற்ற உறவின் முறைகள் இதெல்லாம் சரியாக நீங்க கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அவங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடும். பரமேஷ் சொக்கலிங்கம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தந்தையின் பேர் ஓட்டர் ஐடியில தப்பாக இருக்கு, நான் அந்த தப்பான ஸ்பெல்லிங்கே என்னுடைய ஃபார்ம்ல கொடுக்கவா இல்ல சரியான ஸ்பெல்லிங்கை கொடுக்கவா அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி தப்பான ஸ்பெல்லிங்ல உங்களுடைய அப்பாவினுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டுல ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சோ அதே பேரை கொடுக்கறது கொஞ்சம் நல்லது. ஏன் அப்படின்னா அப்பதான் ஈஸியாக மேட்ச் பண்ண முடியும் தேர்தல் ஆணையத்தால.
இல்ல மேட்ச் பண்ண முடியறதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா விட்டு போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதே பேரை கொடுக்கறது பெட்டர். ஸோ தொடர்ந்து மக்கள் SIR தொடர்பாக பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை எல்லாம் நம்ம Vikatan சார்பில் இருந்து தேர்தல் ஆணையம் கிட்ட கேட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஏற்கனவே ஐந்து வீடியோக்கள் மூலமாக மக்களுக்கு பதில் சொல்லியிருக்கோம். அந்த ஐந்து வீடியோக்களுடைய லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பாருங்க. அதுல உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் ஏதாவது இருக்கலாம். இல்ல அதுல டீடைல்ஸ் இல்ல எனக்கு புதுசாக சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அதுக்கான பதில்களை நம்ம தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து கேட்டு சொல்லலாம். தொடர்ந்து Decode நிகழ்ச்சி பாருங்க. திரும்பவும் SIR தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்ற வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.